இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று தேம்பாவணி செய்யுளில் வந்து இது பார்த்தோமா, இன்னைக்கு ரெண்டாவது செய்யுள் பார்க்க போகிறோம். அதாவது தேம்பாவணி வந்து வீரமாமுனிவர் வந்து இயற்றினார். இதில் வந்து யாரை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னா திருமுழுக்கு யோவான், அதாவது அவரை வந்து அருளப்பன் என்றும் கூறுவாங்க. அவரை வந்து வீரமாமுனிவர் இந்த காப்பியத்தில் எப்படி கூறுறாரு அப்படின்னா கருணையன் அப்படிங்கிறத கூறுறாரு. அதாவது அவங்க அம்மா கூட அவர் காட்டில் வாழ்ந்த காலத்தை வந்து அவர் அவங்க அம்மாவோட நினைவுகள், அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி வருத்தப்பட்டாரு அப்படிங்கிறத இந்த செய்யுள் மூலமா நமக்கு வந்து அவர் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டாவது செய்யுளோட பொருளை வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லிடுறேன். அதை பொருளை வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த செய்யுள் நம்ம படிக்கும்போது அதோட அர்த்தம் வந்து நமக்கு தெளிவாக நமக்கு புரியும். பொருளை நான் சொல்லுறேன். என் தாய் தன் வாயாலே மணி போல கூறும் உண்மையான சொற்களையே மழைநீராக உட்கொண்டு அத்தாயின் மார்பில் ஒரு மணிமாலை என அசைந்து அழகுற வாழ்ந்தேன். அதாவது அவங்க அம்மா கிட்ட அவங்க அம்மா பேசுகிற வார்த்தைகள் எல்லாத்தையுமே மழைநீரை உட்கொண்டு அவங்க மார்பில் வந்து மணிமாலை என அசைந்து அழகுற வாழ்ந்தேன் அப்படிங்கிறத சொல்றாரு. ஐயோ, இளம் பயிர் வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணும் முன்னே தூய மணி போன்று தூவும் மழைத்துளி இல்லாமல், அதாவது நெற்கதிர்கள் வந்து நீர் இல்லாமல், அதாவது மழைநீர் இல்லாமல் வாடி காய்ந்து விட்டதை போல் நானும் இப்போது என் தாயை இழந்து வாடுகின்றேனே. அதாவது நெல்மணி வந்து மழைத்துளி நீர் இல்லாமல் காய்ந்து விட்டதை போல நான் எங்க அம்மா இல்லாம நான் ரொம்ப வருத்தப்படுறேன், வருந்துகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க இப்ப நம்ம செய்யல பார்ப்போமா? வாய்மணியாக கூறும் வாய்மையே மழைநீராகி தாய்மணியாக மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன். அதாவது அவங்க அம்மா கூறுற தூய்மையான சொற்களை வந்து கேட்டுக்கிட்டு மணிமாலை போல எங்க அம்மா கிட்ட சந்தோஷமா இருந்தேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கூழ் வாடி காய்மணி யாகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ. அதாவது இது நெல்மணிய சொல்றாங்க. தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கூழ் வாடி காய்மணி யாகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ. என்ன சொல்றாங்க? நெற்கதிர் வந்து துளிர் விடுறதுக்கு முன்னாடியே மழைநீர் இல்லாமல் வாடி போனதை மாதிரி நான் வந்து வாடி போயிட்டேன், வருந்துகிறேன், மிகவும் வருத்தப்படுறேன் எங்க அம்மா இல்லாம அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இதோட வந்து சொல்லும் பொருளும் பார்ப்போம். இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் திரும்ப உங்களுக்கு ரீட் பண்றேன், இப்போ புரியும். வாய்மணியாகக் கூறும் வாய்மையே மழைநீராகி தாய்மணியாக மார்பில் தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன். தூய்மணியாகத் தூவும் துளியிலது இளங்கூழ் வாடிக் காய்மணி யாகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மூணாவது செய்யுளை நாளைக்கு பார்ப்போம். Thank you.